ம் உன் பேர் சொல்லுப்பா.
ஸ்ரீஜித்.
ஊருப்பா?
பழனி.
பள்ளியில் எந்த ஏரியாப்பா?
அடிவாரம்.
அடிவாரத்தில் எந்த ஏரியாங்க?
நதானபுரம்.
என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்ப நாயகர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
கால்வழி.
தொட்டு காமிங்க, எந்த இடத்துல தொட்டு காமிங்க.
வலி வீக்கம்.
கால் வலி வீக்கம் சார்.
அது அவங்க தாங்க சொல்லணும்.
ஆமாம், வீக்கம்னு சொல்லுவேன்.
வீக்கம்னு சொல்லு தம்பி.
ஆமாம், கால் வலி வீக்கம்.
ஐயா கால் வலி வைக்குங்களாமாங்கய்யா. குருத்து கொடுப்பா.
இந்த கையில்.
அது இலைய சுருட்டுங்க, இதை வாங்கி. இப்போ அஞ்சு இடத்துல எங்கே வைத்தியம் பார்த்தீங்கப்பா இவருக்கு?
டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருக்கேன் சார்.
எந்த டாக்டர்கிட்ட பார்த்தீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரில் சார்.
கோயம்புத்தூர் யார்கிட்ட?
கோவை மெடிக்கல்
சரிங்க. இன்னும் நாலு இன்னும் நாலு வைத்தியம் என்ன பண்ணீங்க?
சாமி. மந்திரிச்சு வந்தோம் சாமி.
மந்திரிச்சிட்டு வந்துருங்க வேறு பக்கம்.
இன்னும் மூணு,
வேற ஒன்று மந்திரிச்சு தான் வந்தோம்.
மொத்தம் அஞ்சு வைத்தியம் பண்ணியிருக்கீங்க இவருக்கு.
தர்காவில் அதான் தர்காவுக்கு போயிருக்கு, மந்திரிச்சு வந்திருக்கேன் சாமி.
சரி, இன்னும் ரெண்டு.
லட்சுமி நரசிம்மன் கோயிலுக்கு போனோம்.
பிரேம்சந்த் ஒரு தடவை போனோம்.
சரி
அப்புறம் ஆஸ்பத்திரி.
சரி, எதுக்கு மேடுபல்லையா?
ஆமாம் சாமி.
சரி, வேகமாக வேலை பாரு தம்பி.
அங்கே நேரம் வேலை
மேலே.
ஐநூற்றி எழுபது ரூபா கொடுப்பா.
ம் வேலை.
நாளைலேருந்து அஞ்சு நாள் வரணும்ப்பா.
சரிங்க சார்.
காலையில் எட்டு மணிக்கு கூட்டி வந்துருங்கப்பா.
சரி
நாளைக்கு வரும்போது இந்த குழந்தைக்கு எப்படி இருக்குன்னு பாட்டுன்னு சொல்லுங்கப்பா.
சரிங்க சார்.
இந்த குழந்தையோட இருப்பிடத்துக்கு யார் வந்தாலும் பச்சை தண்ணி அஸ் அடுத்த அசலால் வந்தாங்கன்னா பச்சை தண்ணி தொளிச்சு தொளிச்சு விட்ருங்க. உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் ஏற்றுக்குவார்.
சரிங்க.
அடுத்த அசலால் தீட்டு ஏற்றுக்க மாட்டார்.